அடேங்கப்பா, ஈரான் ஏன் அதே 6 ஏவுகணைகளை திருப்பி அடிச்சதுன்னு தெரிஞ்சா அசந்து போவீங்க. செம கனெக்ஷன் இருக்கு. நிலைமை என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா ஈரான் மேல வான்வெளி தாக்குதல் நடத்துச்சு. அவங்களோட அணுசக்தி மையங்கள் மேல துல்லியமா மொத்தம் 6 குண்டுகளை ஒவ்வொரு இடத்துக்கும் 2 குண்டுகள் போட்டு தாக்கிச்சு. அதுக்காக முதல் நாளே B-2 stealth குண்டுவீச்சு விமானங்கள் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. நடுவழியிலேயே எரிபொருள் நிரப்பி 30,000 பவுண்ட் எடை கொண்ட பங்கர் பஸ்டர் குண்டுகளை வச்சு ஈரானோட சுரங்க அணு ஆயுத அமைப்புகளை அழிச்சாங்க. இப்போ ஈரான் பதிலடி கொடுத்திருக்கு. ஆமாங்க, அமெரிக்கா எப்படி 6 குண்டுகளை பயன்படுத்தியதோ அதே போல ஈரான் அமெரிக்க ராணுவ தளங்கள் மேல 6 ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுல கத்தார்ல இருக்க அல் உடேத் விமான தளம் உட்பட பல தளங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கு. கத்தார்ல 5 ஏவுகணைகளும் ஈராக்ல ஒரு ஏவுகணையும்னு மொத்தம் 6 ஏவுகணைகள் பாய்ச்சப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலுக்கு பஷாரத் அல்ஃபத்னு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பர் கணக்கு புள்ளி. அந்த தாக்குதல்னால கத்தார் தன் வான்வெளியை மூடிருச்சு. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் விமானப்படை எல்லாம் உஷாராயிடுச்சு. அமெரிக்க தூதரகம் அங்க இருக்க மக்களை வெளியேறச் சொல்லியிருக்கு. இந்த போர் அடுத்து எங்க போகும்? அதே எண்ணிக்கையில பதிலடி கொடுத்தது என்னோட வலிமைன்னு ஈரான் காட்டுதா, இல்ல ஒரு சமிக்ஞையா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.